இந்த நாളുகளில் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்பதற்காக எபிரேயர் 13ஆம் அதிகாரம் അതിന്റെ 15-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். எபிரேயர் 13-ஆம் அதிகாரம் അതിന്റെ 15-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் இப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். நாம் ஸ்தோத்திர பலியோட கர்த்தருக்கு முன்பாக கடந்து வர வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை நம்மோடு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நாம் ஸ்தோத்திரத்தோட எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற மக்களாய் இருக்கட்டும், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிற மக்களாய் இருக்கட்டும். தேவனுக்கு முன்பாக நாம் ஸ்தோத்திர பலியோட கர்த்தரை தொழுது கொள்ளுத மக்களாய் நாம் காணப்படட்டும். ஹல்லேலூயா. அவர் நம்மை விடுவிக்கிறவர், அவர் நம்மை வழி நடத்துதவர். எப்போதும் ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறேன், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறேன், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி நாம் தேவனுக்கு முன்பாக கடந்து வரட்டும். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மை பாதுகாக்கிறவர். அதே இவ்வளவு நாளாய் நமக்கு எவ்வளவு பலவீனர்கள் வந்திருக்கிறார், எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கிறார், நம் வாழ்க்கையில் அநேகம் கண்ணீரான சூழ்நிலைகள் வந்திருக்கிறார். அந்த தேவன் நம்மை கைவிட்டதில்லை, அந்த தேவன் நம்மை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. நம்மை தோள் மேல் சுமந்து நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்துதவராய் அவர் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். அந்த தேவனை நாம் துதிக்கிற பிள்ளைகளாய் இருக்கட்டும். தேவனே, நீர் செய்த எல்லா அற்புதங்களுக்காக நன்றி, நீர் செய்யும் எல்லா அற்புதங்களுக்காக நன்றி, நீர் எங்களை பாதுகாத்தீரே, அதுக்காக நன்றி. துதிகளை ஏறெடுக்கிற மக்களாய் நாம் தேவனுக்கு முன்பாக கடந்து வரட்டும். அந்த தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் நம்மோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. நாம் ஸ்தோத்திர பலியை ஏறெடுக்கிற மக்களாய் நாம் தேவனுக்கு முன்பாக கடந்து வரட்டும். ஸ்தோத்திர பலியை ஏறெடுக்கிற மக்களாய் நாம் தேவனுக்கு முன்பாக கடந்து வரட்டும். நமக்கு இன்னைக்கு வசனத்தை தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இன்னைக்கு வசனத்தை தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், அவர் உண்மையான தேவன்.
அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறார்? தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. அவர் நம்மை கைவிடாதவர். அவர் ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாத நல்ல தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறவர். ஹல்லேலூயா. இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது தேவன் நம்மை அதை இந்த உலகத்தில் அதை நம்மை சிருஷ்டித்து உருவாக்கி நம்மை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறார். தேவன் நம்மை எதுக்காக இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார்? நாம் அவரை துதிக்க வேண்டும், நாம் அவரை ஆராதிக்க வேண்டும், நாம் அவரை அதை தொழுது கொள்ளுத பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் தேவனை தொழுது கொள்ளுதவங்களாய், தேவனை துதிக்கிற மக்களாய், ஸ்தோத்திர பலியோட கர்த்தருக்கு முன்பாக கடந்து வருகிற மக்களாய் நாம் காணப்படட்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகள், உங்களுடைய உதடுகள் அவருடைய நாமத்தை துதிக்கிற உதடுகளாய் மாற்றப்படட்டும். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை துதிக்கிற உதடுகள். ஹல்லேலூயா. இந்த நம் போன நாளுகளில் நாம் இருளில் இருந்திருக்கிறார், அந்தகாரத்தில் இருந்திருக்கிறார். நம்முடைய உதடுகள் நாம் துதிக்க முடியாது இருந்திருக்கிறார், கெட்டப்பட்ட நிலையில் இருந்திருக்கிறார். இயேசுவை அறிந்ததுக்கு அப்புறம் சில பேர் துதிக்க முடியாது இருக்கிறார். இயேசுவை அறிந்ததுக்கு அப்புறம் நமக்கு தேவனை துதிக்க முடியாது, ஸ்தோத்தரிக்க முடியாது சில பேர் இருக்கிறார். நம்முடைய உதடுகள் தேவனை துதிக்குத, அது தேவனை ஆராதிக்குத, தேவனை தொழுது கொள்ளுத மக்களாய், நம்முடைய உதடுகள் கனியாகிய ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிற மக்களாய் நாம் காணப்படட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்காக இந்த உலகத்தில் இயேசு இறங்கி வந்திருக்கிறார். நமக்காக அவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் பாடுகளை ஏற்றெடுத்த தேவன். அவர் என்னையும் உன்னையும் நேசிக்கிற நல்ல தகப்பனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை கைவிடுதவர் அல்ல. அவர் ஒருபோதும் உன்னை தள்ளி விடுதவர் அல்ல. என்னையும் உங்களையும் நேசிக்கிறவராய், நம்மை பாதுகாக்கிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாம் நமக்கு தேவன் செய்த அற்புதங்களை துதிக்கிற மக்களாய் மாற்றப்படட்டும். தேவன் இவ்வளவு நாளாய் என்னை பாதுகாத்தீரே, ஒரு குறவும் இல்லாதே என்னை வழி நடத்தினீரே. இதுவரைக்கும் ஆரோக்கியத்தை கொடுத்து, இதுவரைக்கும் எனக்கு தேவையான நன்மைகளை கொடுத்து, இதுவரைக்கும் என்னை இந்த உலகத்தில் பாதுகாத்தீரே. எனக்கு தேவையான எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்தீரே, அதுக்காக நன்றி என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக நன்றி செலுத்துத மக்களாய் நாம் காணப்படட்டும். ஹல்லேலூயா. நாம் இப்போதும் தேவனுக்கு எல்லா நாளும் தேவனுக்கு அதை ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிற மக்களாய் நாம் காணப்படட்டும். ஹல்லேலூயா. நமக்கு அதை தேவன் அற்புதத்தை செய்தவர் என்று தெரியும், தேவன் பாதுகாக்குதவர் என்று தெரியும், தேவன் எப்போதும் நம்மை வழி நடத்துதவர் என்று தெரியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, அவர் உன்னை கைவிட மாட்டேன். இஸ்ரவேல் ஜனம் அவங்களுக்கு எதுவுமே இல்லாத இருக்கிற நேரத்தில், சாப்பாடுக்கு எதுவுமே இல்லாத இருக்கிற நேரத்தில் இஸ்ரவேல் ஜனம் அதை அவங்க முறுமுறுக்கிறார், மோசேக்கு விரோதமாய் பேச ஆரம்பிக்கிறார். எங்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து சாகடிக்க கொண்டு வந்திருக்கிறார் என்று கேள்வி எழுப்புகிறார். மக்கள் தேவன் செய்த அற்புதங்கள் அநேகம் இருந்திருக்கிறார், அதை மறந்து விட்டிருக்கிறார். தேவன் செய்த அற்புதங்களை அநேகம் அற்புதங்களை மறந்து விட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் தேவன் செய்த அற்புதங்களை மறந்து விடும் போது, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, அந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு அதை அங்கே சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்லை, எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காமல் இருக்கும் போது கொஞ்ச நேரத்தை பசிக்காக அவங்க ஆண்டவரை மறந்து விடுகிறார். அவங்களை வழி நடத்தின மோசேக்கு விரோதமாய் எழும்புகிறார், தேவனுக்கு விரோதமாய் வார்த்தைகளை சொல்லுகிறார். நாம் அப்படி அல்ல. என்னுடைய தேவன் உயிர் உள்ளவர், என்னுடைய தேவன் உயிர் உள்ளவர், அவர் என்னை நடத்த வல்லமை உள்ளவர் என்று விசுவசிக்கட்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, அவங்களை காலையில் எழுப்பி பார்க்கும்போது அந்த இடம் முழுவதும் காடையை கொண்டு நிரப்பின தேவன், அவங்களுக்கு தேவையான உணவை கொண்டு நிரப்பின தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளே, அந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு தேவையானது தேவன் அந்த மக்களுக்கு கொடுத்தார். பட் கொஞ்ச நேரம் பசி வரும்போது அந்த மக்கள் அதை வேவலாதிப்படுகிறார். நான் என்ன செய்யும், எங்களுக்கு சாப்பாடு இல்லையே, இந்த வனாந்தரத்தில் நாங்கள் என்ன செய்யும், இந்த வனாந்தரத்தில் எங்களுக்கு எதுவும் இல்லையே என்று சொல்லி அவங்கள் முறுமுறுக்கிறதை பார்க்கிறார். ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் நாம் முறுமுறுக்காமல் நாம் எதுவும் ஆண்டவருக்கு விரோதமாய் சொல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று நம்பிக்கை வைக்கணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு உபவாசத்தோட ஜபத்தோட நாம் ஆயிருக்கும் போது கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை அனுப்புவார் என்று நம்பிக்கை வைக்கட்டும். கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை அனுப்புவார், நம் தேசத்துக்கு ஒரு விடுதலை அனுப்புவார், நம் குடும்பத்தில் ஒரு விடுதலை அனுப்புவார் என்று நம்பிக்கை வைக்கிறோம். ஒரே ஒரு காற்றை அனுப்பும் போது, ஒரே ஒரு காற்றை அனுப்பும் போது தேவன் காடையை கொண்டு நிரப்புதவராய், தேவன் விடுதலை கொடுக்கிறவராய், தேவன் அந்த மக்களுக்கு தேவையானதை சந்திக்கிறவராய் அவங்களோடு கூட இருந்திருக்கிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, உன்னுடைய தேவைகளை அவர் சந்திப்பார், உன்னுடைய பலவீனதைகளை அவர் மாற்றுவார், உன் குடும்பத்துக்குள்ள பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு நிரப்புவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? தேவன் என்னை நிரப்புவார், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தேவன் எனக்கு தேவையானதை கொடுப்பார், தேவன் என்னை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. அந்த பிரச்சனையை அல்ல நீ பார்க்க வேண்டும். எதுவுமே இல்லையே என்றல்ல, எதுவுமே எனக்கு இல்லையே என்றல்ல, எதுவுமே எனக்கு கொடுக்கலையே என்றல்ல, ஆண்டவரே ஏன் எனக்கு கொடுக்கல என்றல்ல. தேவனுக்கு முன்பாக நாம் உண்மையோடு நிற்கும் போது கர்த்தர் நம் வழியை, நமக்காக வழியை திறப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக வழியை திறப்பார். அவர் நம் தேவைகளை சந்திப்பார், நமக்கு தேவையான வழியை திறப்பார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனம் கொஞ்ச நேரத்துக்காக அங்கே தேவனுக்கு விரோதமாய் இருக்கிறார். அவரை வழி நடத்துத அந்த மோசேக்கு விரோதமாய் மாற்றப்பட்டிருக்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு அவங்க தேவனுக்கு விரோதமாய் மாற்றப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு விரோதமாய் பேசக்கூடாது, நாம் கர்த்தருக்கு விரோதமாய் பேசக்கூடாது. நாம் விசுவசிக்கணும், அவர் என் தேவைகளை சந்திப்பார், அவர் என்னை வழி நடத்துவார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று நாம் நம்பிக்கை வைக்கணும். நமக்கு ஏதோ ஒரு குறை இருக்கலாம், பண குறைகள் இருக்கலாம், பணத்தில் கஷ்டம் இருக்கலாம், முன்னாடி போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம், நமக்கு அநேக பலவீனதைகள் இருக்கலாம். அந்த நேரத்திலும் நாம் அந்த பலவீனதைகளை பார்க்காமல் உண்மையான தேவனை தேடட்டும். ஹல்லேலூயா. அந்த தேவனை நாம் ஸ்தோத்தரிக்கட்டும், தேவனை நாம் ஸ்தோத்தரிக்கட்டும். அவர் நமக்காக பெரிய அற்புதத்தை செய்வார். அவர் நமக்காக பெரிய அற்புதத்தை செய்வார். அவர் நம் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். நாம் ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்து, ஏதோ ஒரு கவலையை பார்த்து நாம் பார்க்க வேண்டாம். இயேசுவே பார்க்கட்டும். ஹல்லேலூயா. இயேசுவே பார்க்கட்டும். இயேசு நம் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்வார். இஸ்ரவேல் ஜனம் சாப்பாடு கிடைக்காமலே இருக்கும்போது அந்த பிரச்சனையை பார்த்து தேவனுக்கு விரோதமாய் பேசுகிறார்.
அந்த இஸ்ரவேல் ஜனம் அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது அவங்க தேவனுக்கு விரோதமாய் பேசுகிறார், மோசேக்கு விரோதமாய் எழும்புகிறார். ஏன் எங்களுக்கு சாப்பாடு இல்லை, ஏன் எங்களுக்கு இந்த பிரச்சனை என்று சொல்லி அவங்க அந்த பிரச்சனையை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் நாம் விசுவசிக்கிற பிள்ளைகள், நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், நாம் தேவனுக்கு முன்பாக நிற்கிற பிள்ளைகள், தேவன் எனக்காக பெரிய காரியத்தை செய்வார் என்று நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகள். ஹல்லேலூயா. அவர் நமக்கு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. இந்த உபவாச நேரத்தில் தேவன் நமக்கு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பெரிய காரியத்தை செய்வார். நாம் இஸ்ரவேல் ஜனத்தை போல அதை தேவனுக்கு விரோதமாய் பேசுறவங்கள் அல்ல. நாம் விசுவாசத்தில் பெருகிற மக்களாய் மாற்றப்படட்டும். ஹல்லேலூயா. விசுவாசத்தில் வளருகிற மக்களாய் மாற்றப்படட்டும். அல்லேலூயா. அந்த தேவன் எனக்கு என் குடும்பத்துக்கும் பெரிய காரியத்தை செய்வார் என்று நம்பிக்கையுள்ள மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். ஹல்லேலூயா. நாம் ஏன் இந்த பிரச்சனை என்று யோசிக்காமல் தேவன் செய்யும் அற்புதத்தை குறித்து ஸ்தோத்தரிக்கட்டும். நம்முடைய உதடுகள் தேவனுக்கு முன்பாக ஸ்தோத்திரத்தோட ஆயிருக்கட்டும். நம்முடைய உதடுகள் ஏதோ கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கிற உதடுகள் அல்ல, ஏதோ கிடைக்கல கிடைக்கல என்று சொல்லிட்டு இருக்கிற உதடுகள் அல்ல. தேவன் எனக்காக வன் காரியத்தை செய்வார், தேவன் எனக்காக பெரிய காரியத்தை செய்வார், தேவன் என் குடும்பத்துக்காக பெரிய காரியத்தை செய்வார். அவர் இன்றைக்கு அல்ல நாளைக்கு காலையில் தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த இஸ்ரவேல் ஜனம் தேவனுக்கு விரோதமாய் எழும்பினார், மோசேக்கு விரோதமாய் பேசினார். என்றாலும் அவங்களுக்கு ஒரு காற்றை அனுப்பி காடையை கொண்டு நிரப்பி அவங்களுக்கு பசியை தேவையான சாப்பாடை உணவை அவங்களுக்கு கொடுத்த தேவன். அல்லேலூயா. இன்னைக்கு என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். உங்கள் குடும்பத்திலும் தேவன் பெரிய அற்புதத்தை செய்வார். நாம் விரோதமாய் பேசுதவங்களாய் அல்ல, நாம் தேவனுக்கு ஏன் இந்த பிரச்சனை என்று கேட்கிற மக்களாய் அல்ல. அந்த நேரத்தில் நம்முடைய உதடுகளை ஸ்தோத்திரத்தோடு ஏறெடுக்கட்டும், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கட்டும். தேவன் என் குடும்பத்தில் பெரிய அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார், ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளாய், அவருடைய நாமத்தை துதிக்கிற உதடுகளாய் நம்முடைய உதடுகளை மாற்றட்டும். ஹல்லேலூயா.
கனியாகிய ஸ்தோத்திர பலியை நம்முடைய உதடுகளிலூടെ எடுக்கட்டும். இந்த பிரச்சனைகளின் நடுவில் தேவன் எனக்கு பதிலை கொடுப்பார், தேவன் எனக்கு ஒரு உத்தரவை அளிப்பார், தேவன் எனக்கு ஒரு உத்தரவை கொடுப்பார் என்றுள்ள நம்பிக்கையோடு நாம் கடந்து செல்லட்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்போது நாம் ஸ்தோத்திரத்தோടെ ஆயிருக்கட்டும். ஹல்லேலூயா. இன்னையிலிருந்து நாம் சொல்லட்டும், என்னோட வாயிலிருந்து இனி ஸ்தோத்திர பலிகள் வருவார், என்னோட வாயிலிருந்து ஸ்தோத்திர வசனங்கள் வருவார். அவர் என்னையும் என் குடும்பத்தையும் என்னுடைய கிராமத்தையும் என்னுடைய பட்டணத்தையும் என்னுடைய சபையையும் விடுவிக்கிறவங்களாயிருக்கிறார் என்றுள்ள நம்பிக்கையோடு நாம் கடந்து வரட்டும். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் അതിന്റെ 16-ാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, அன்றியும் நன்மை செய்யும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நாம் இனிமேல் தான தர்மங்கள் பண்ணுதவங்களாய், நாம் இனி உள்ளவங்களுக்கு உதவி செய்தவங்களாய், பலிகள் அது இப்படிப்பட்ட பலிகளை செய்தவங்களாய், தேவனுக்கு பிரியமுள்ள மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் அநேகம் பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனையை சொல்லி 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 நாம் இருக்கக்கூடாது. இந்த பிரச்சனையிலும் என்னை விடுவிக்கிற தேவனுக்கு நான் நன்றி சொல்லுவேன் என்று சொல்லி நாம் நன்றியோட ஸ்தோத்திரத்தோட முன்னாடி கடந்து செல்லட்டும். இஸ்ரவேல் ஜனம் இன்னைக்குள்ள பசிக்காக என்ன சொல்லுகிறார்? எனக்கு எதுவும் கிடைக்கல, எனக்கு எதுவும் கிடைக்கல, பசியோட இருக்கிறார். தேவன் இங்கே ஏன் கொண்டு வந்திருக்கிறார், மோசே ஏன் எங்களை வழி நடத்துகிறார் என்று சொல்லி கவலையோட அவங்களோட உதடுகளிலிருந்து பேச ஆரம்பிக்கிறார். பட் காலையில் ஆகும் போது, அடுத்த நாள் ஆகும் போது அவங்களுக்கு தேவையானது எல்லாம் தேவன் அங்கே கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த ஜெப வேளையில் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.